Yes, hello, good afternoon, good evening, good morning my dear friends. So நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இது போல் நிறைய விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு, புது விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இது போல் இன்னும் நிறைய ஸ்பாட் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருமயம் அப்படிங்கிற அந்த பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் சரியாக சொல்லணும்னா திருமயத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஒரு மலை குடைவரை கோவில். இந்த கோவில் பத்தி நம்ம சொல்லணும்னா, இது வந்து செங்கற்களும் கற்களையும் செங்கற்களையும் சேர்த்து கட்டப்பட்ட வந்து ஒரு கோட்டைன்னு சொல்லலாம். இது யாரால கட்டப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய ரகுநாத தேவர் என்னும் கிழவன் சேதுபதி. அவர் வந்து 1673ஆம் ஆண்டு வந்து இவரால கட்டப்பட்ட ஒரு கோட்டை தான் இது. இது வந்து புதுக்கோட்டை தொண்டைமார்களால வந்து கட்டப்பட்டு அவங்க வந்து பராமரிச்சு வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த கோட்டையில இருக்கக்கூடிய சுற்று வட்டார சுவர்கள் எல்லாம் கற்களும், அப்புறம் மலைகளையும் குடைந்து அது மூலியமா வச்சு செஞ்ச ஒரு சிற்பங்கள் தான். இந்த கோவில்ல வந்து மெயினா நம்ம வந்து எந்த கடவுள வந்து வச்சிருக்காங்க, வச்சு வந்து கட்டமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனையும், விஷ்ணுவையும் வச்சு கட்டமைச்சிருக்காங்க. இதுல சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா, விநாயகர், அப்புறம் அனுமன், பைரவர், அப்புறம் காவல் தெய்வங்கள் நிறையா வந்து சேர்ந்து இந்த கோவில்ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மெயினா இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆங்கிலேயர் காலத்துல அவங்க போருக்கு பயன்படுத்திய ஒரு பீரங்கியும் வந்து இங்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோவிலோட அமைப்பு வந்து எப்படி இருக்கு? இந்த என்னென்ன மாதிரியான ஒரு டிசைன்ஸ்ல வந்து அவங்க வந்து இந்த கோவில் வந்து அவங்க வடிவமைச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போலாம். நாங்க இங்க என்ன டைமுக்கு வந்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மதியானம் ஒரு 3, 3:30 அந்த நேரம் இருக்கும். கொஞ்சம் வெயில் வந்து கொஞ்சம் அதிகமா தான் இருந்துச்சுன்னும் சொல்ல முடியாது, கம்மியாவும் சொல்ல முடியாது. ஒரு நார்மலான மீடியமான ஒரு வேவ்ஸ்ல வெயில் இருந்தது. ஸோ நீங்க பார்க்கறது வந்து அந்த காலத்துல ஆங்கிலேயர்கள் உபயோகப்படுத்தின ஒரு பீரங்கியோட அந்த பாகம் தான். அது அங்க இருந்துச்சு. ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் போர்ஷன்ல வச்சிருந்தாங்க. அப்புறம் அங்க உள்ள அந்த படிகள்லாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, மலைய வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடைஞ்சு கொடைஞ்சு தான் அந்த படிகள வந்து அமைச்சிருக்காங்க. முன்னாடி வந்து இந்த இரும்புல ஏறுறதுக்கான அந்த ஃபெசிலிட்டீஸ்லாம் கிடையாது. இப்போ நம்ம சைட்லேருந்து நம்ம பராமரிக்கிறதுக்காக சில இரும்புகள்லாம் வந்து சைட்ல வச்சு புடிச்சுக்கிட்டு ஏறுறதுக்கு வந்து நம்ம அமைச்சிருக்கோம். தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் சரியான ஒரு டேங்க் மாரி அப்படியே அந்த மலைய கொடைஞ்சே வந்து ஒரு சின்ன ஒரு தொட்டி மாரி பண்ணியிருக்காங்க.
ஆம், நான் சொல்லணும்னா திருச்சி பக்கமும் மலைக்கோவில் ஒண்ணு இருக்கு. மலைக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. அங்கேயும் நாங்க போயிருக்கோம். அதுவும் நல்லாயிருக்கும். அது மாரி புதுக்கோட்டை பக்கத்துல வந்து இன்னொரு ஒரு மலைக்கோயில் ஒண்ணு இருக்கு. அந்த கோவிலுக்கும் நான் போயிருக்கேன். ஸோ அதுவும் வந்து கிட்டத்தட்ட இந்த கோவில் மாரி தான் இருக்கும். ஆனா இது ஒரு பெரிய கோட்டையா இருக்கு. அதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன கோவில் மாரி இருக்கும். இது வந்து ஒரு பெரிய கோட்டையா இருக்கு. இதுல நெறைய மதில் சுவர்கள் இருக்கு. நெறைய ஸ்கல்ப்சர்ஸ் இருக்கு. நெறைய விஷயங்கள் இங்க வந்து நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் இங்க வந்து மெயினா என்ன சொல்றாங்க அப்டின்னா, நீங்க வந்து இது வந்து பழையங்காலத்த சிற்பங்கள் அப்படிங்கிறதுனால, உங்களுடைய அடையாளங்களோ, இல்ல உங்களை வந்து பிரதிபலிக்கிற மாரி எந்த ஒரு விஷயங்களையும் வந்து இங்க வந்து நம்ம வந்து பதிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையோட குடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எதுவுமே மொழி ஆதிக்கங்கள் பத்தி எதுவும் இவங்க விமர்சிக்கிற மாரி எதுவும் இருந்தாலோ, இல்ல அந்த கல்வெட்டுக்கள்ல இருக்கக்கூடிய சில மொழிகள அழித்தாலோ, இல்ல அந்த கற்கள மாத்துனாலோ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, சரியான தண்டனைகள் வந்து அதற்கேத்த வந்து விழுவப்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நானே இந்த கோவில ஃபர்ஸ்ட்டு எடுக்கும்போது, எதுக்கு வந்து இந்த இடத்தெல்லாம் பெருசா நம்ம டேக் எடுத்து, பெருசா எதுக்கு நம்ம காமிக்க போறோம்? அப்படி என்ன இங்க இருக்க போகுது அப்படி? அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பட் இங்க வந்து நம்ம ஒவ்வொரு இடமா பார்க்க பார்க்க வந்து இதுல இருக்கக்கூடிய சில ட்ரெஷரான சில விஷயங்கள்லாம் தெரிய வருது. ரொம்ப சில சிற்பங்கள். அப்புறம் அவங்க அவங்க வச்சிருந்த சில டிஃபரண்ட் கைண்ட் ஆஃப் பாத்வேஸ். ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் லிங்க் ஆன பாத்வேஸு. அப்புறம் மறைவா பண்ணப்பட்ட அந்த சில சிற்பங்க சிலைகள் வைத்திருந்த அந்த இடங்கள். அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. சிவனுக்காக வந்து ஒரு தனி பிளேஸ் வச்சிருந்தாங்க. அது வந்து ஒரு அப்வேர்ட்ல நம்ம போய் பார்க்குற மாரி தான் இருந்துச்சு. இந்த ஒவ்வொரு மதில் சுவருக்கும் நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக, உள்ள இருந்து வெளியில உள்ளவங்க யார் வராங்க அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஹோல்ஸ்லாம் குடுத்துருக்காங்க அப்பவே. ம். இங்க உள்ள இருந்தே நம்ம வந்து யார் வராங்க என்னன்றத பார்த்து நம்ம ஃபைண்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அது மாரி ஒவ்வொரு இடத்துக்கும் இன்னொருத்தவங்க யார் வராங்க அப்படிங்கிறத பாஸ் பண்ற மாரி, விஷயத்த வந்து பாஸ் பண்ற மாரி வந்து சில துவாரங்கள்லாம் அமைச்சிருக்காங்க இந்த கோவில்ல. நம்ம வந்து ஒரு ஒரு எண்டுல வந்து நம்ம வந்து அந்த விஷயங்கள வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி அந்த அந்த ஹோல் வழியா நம்ம சொல்றோம் அப்படின்னா, அது இன்னொரு எண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பெர்சனுக்கு வந்து கரெக்ட்டா கன்வே ஆகுற மாரி அப்ப பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்மால் அப்பலாம் வந்து டெலிகம்யூனிகேஷன்லாம் கிடையாது இல்லைங்களா? ஸோ அதனால வந்து மலைகளுக்குள்ளேயே வந்து கொடைஞ்சு சம் ஹோல்ஸ்லாம் அமைச்சு, அது வழியா அவங்க வந்து அவங்களோட கம்யூனிகேஷன வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சில சீக்ரெட் ரூம்ஸ்லாம் வந்து இங்க இருக்கு. இதற்கெல்லாம் வந்து அலோட் கிடையாது சில நெறைய பேருக்கு. இதெல்லாம் ஆர்க்கியாலஜிஸ்ட்காக தொறக்கப்பட்ட ஒரு சில ரூம்ஸா இருக்கலாம். முன்ன பழைய சிறை கைதிகள வந்து அடைத்து வைப்பதற்காக செய்யப்பட்ட ரூம்ஸா இருக்கலாம் இதெல்லாம்.
இதெல்லாம் பார்க்குறப்போ கொஞ்சம் ஒரு பரவால்ல. ஒரு நல்ல அப்பவே வந்து நெறைய விஷயங்கள் வந்து இவங்க வந்து யோசிச்சு செம்மையா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நம்ம இப்போ லேட்டஸ்ட் கல்ச்சர்ல எந்த மாரி இருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, ரொம்ப வியர்டா நமக்கு வந்து ஃபீல் பண்ண வைக்கிது சில விஷயங்கள். அது உள்ளறக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் டெப்த்தா பார்த்தீங்கன்னா, அதில வந்து தூண்லாம் இருக்கு. நான் நினைக்கிறேன் இது வந்து 23ஆம் புலிகேசியில வந்து எப்படி வந்து மேல வந்து அந்த ஒரு வாயில் காவலன் வந்து அவன்ட்ட வந்து கேட்பாரு. இந்த இத வந்து ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு கைதி வந்து கேட்பானோ, ஸோ அந்த மாரி ஒரு ஒரு போர்ஷன் மாரி இருக்கு. இது கோவிலா இல்ல சிறை சாலையா அப்படின்றது வந்து எனக்கு சரியா தெரியல. பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டா இருந்தது. ஸோ அததான் நம்ம வந்து ஒண்ணொண்ணா வியூ பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். நீங்க இங்க பார்த்தாலே தெரியும். இந்த மாரி நெறைய விதமான ஸ்பாட்ஸ் வந்து இருக்கு. கொல்லிமலை நியர்பை இருக்கக்கூடிய கோவிலா இருக்கட்டும், அப்புறம் வெள்ளியங்கிரி கோவிலா இருக்கட்டும், கைலாசநாதர் கோயிலா இருக்கட்டும். ஸோ நெறைய கோவில்லயும் வந்து பார்த்தீங்கன்னா, மலைகளை குடைந்து குடைந்து அவங்க வந்து அந்த பாத்வே வந்து அமைச்சிருப்பாங்க. அதில நடக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அங்க போய் நீங்க அத ஃபீல் பண்ணா மட்டும் தான் அது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து முன்ன எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நமக்கு இத வந்து சரியா நமக்கு ஃபைண்ட் பண்ண முடியல. இவங்க வந்து கற்கள வந்து சேர்த்து வச்சு அவங்க வந்து படிகள் வச்சிருப்பாங்களா? இல்ல இதே மாரி தான் அப்பையிலேருந்து இருந்திருக்குமா அப்படின்றது தெரியல. நம்ம நம்ம சைட்லேருந்து நம்ம வந்து இந்த சிவன வந்து வழிபடுறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு இரும்பு மாரி ஒண்ணு அமைச்சிருக்காங்க. நம்ம சைடுல. இரும்பு அமைச்சு அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு நாட் மாரி ஆணி வச்சு அடிச்சிருக்காங்க அந்த இடத்துல அவ்வளோதான். அதுல தான் ஒரே ஒரு ஆள் தான் டிராவல் பண்ண முடியும் இந்த பிளேஸ்க்கு போறதுக்கு. ரொம்ப ஒரு ரிஸ்க்கான ஒரு பிளேஸ் தான் இந்த இந்த பிளேஸ்க்கு இப்ப நம்ம கடந்து வந்து இந்த பார்த்த இந்த பாதை. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம இந்த இடத்துக்குள்ள நம்ம வந்து மேல வந்துட்டு மறுபடியும் கீழ போணும். இது மினிமம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு 10 ஃபீட் டூ 20 ஃபீட் தான் இருக்கும் போல இருக்கு. பட் ஆனா இதுல வந்து சிங்கிள் பெர்சன் தான் ஒன்ஸ் டைம் நடந்தா கரெக்ட்டா இருக்கும்னு ஏன்னா தோணுது. ஏன்னா அது வந்து பாருங்க குச்சி மாரி இருக்கு. அந்த அந்த படி வந்து பார்த்தீங்கன்னா, குச்சி மாரி இருக்கு. ஸோ நீங்க ரொம்ப பேலன்ஸ்டா, ரொம்ப ஜாக்கிரதையா நடந்தா மட்டும் தான் இந்த இடத்துல நீங்க வந்து ப்ராப்பரா வந்து ஏறிட்டு கீழ இறங்க முடியும். ரொம்ப ரிஸ்க்கான ஒரு ஒரு பிளேஸ் தான். பட் இது வந்து நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு வந்தனால ஓகே. சிவன பார்க்கறதுக்காக எந்த எல்லைய வேணாலும் கடந்து போகலாம் அப்படின்னு நம்ம இறங்கியாச்சு களத்துல. அப்புறம் அங்க பீரங்கி மேடு ஒண்ணு வச்சிருந்தாங்க. அந்த பீரங்கிய அத வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு ஒரு சின்னதா ஒரு வேலி மாரி வச்சு, அந்த வியூ வந்து ஃபுல் வியூ நம்மளால பார்க்க முடிஞ்சது. அங்கிட்டு சுத்திலும் எப்படி அந்த வியூ இருந்தது, இந்த பீரங்கிய வச்சு எப்படி அவங்க வந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால அத வந்து வியூ பண்ண முடிஞ்சது. ஸோ இங்கேருந்து பார்க்குறப்போ அந்த சுத்தி அந்த காரைக்குடியில பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஃபுல் பிளேஸும் வந்து நம்மளால சூப்பரா பார்க்க முடிஞ்சுச்சு இந்த வியூல.
அந்த இரும்புல வந்து ஒரு ஒரு மார்க் மாரி ஏதோ மார்க் பண்ணியிருக்காங்க. அவங்களோட சிம்பிள்னு நினைக்கிறேன் மேபி. அந்த அந்த காலத்துல உபயோகம் பண்ண அந்த அரசர்களுடைய அந்த சிம்பிள வந்து அந்த பீரங்கியில வந்து பதிச்சிருக்காங்களா? இல்ல ஆங்கிலேயர்கள் அவங்களுடைய சிம்பிள இங்க பதிச்சிருக்காங்களா? என்னன்னு நமக்கு சரியா தெரியல. பட் இருந்துச்சு. அந்த பீரங்கி தான் இருந்தது. ஸோ இந்த மாரி சில கன்டென்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது போல இன்னும் நியூவான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். பாருங்களேன் பாருங்களேன், டெல்லி செங்கோட்டை மாரியே பண்ணியிருக்காங்க. The great China வால்லாம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? சைனால வந்து ஒரு பெரிய வால் இருக்கும். ஸோ நம்ம இந்த படம் கராத்தே கிட் பார்த்தீங்கன்னா, அதில வந்து ஒரு பெரிய வால் போகும். அதில வந்து ஜாக்கி சான் அழைச்சிட்டு போவார் அந்த பையன. அந்த ரூட்ல பார்த்தீங்கன்னா, இந்த மாரி தான் அந்த வால் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாரி இருக்கு இந்த இடம் தான் பார்க்கறதுக்கு. ஒண்ணும் இல்ல. இது என்னன்னா, அந்த ஆர்க்கியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அவங்க வந்து நமக்கு வந்து ஒரு எச்சரிக்கை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்டின்னா, நான் முன்னாடி சொன்னது தான். தேவையற்ற சில உங்களுடைய பதிவுகள வந்து இங்க வந்து பதிவிடுறது, இல்ல உங்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்கள வந்து இங்க நீங்க வந்து போர்ட்ரேட் பண்றது, உங்களுக்கு புடிச்ச விஷயங்கள இங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணி சொல்றது, இல்ல நீங்க எழுதுறது, இந்த மாரி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா, ஸோ நீங்க தண்டனைக்கு உட்படுவீங்க. ஸோ 2 வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் 1,00,000 அபராதம் விதிக்க வாய்ப்பு இருக்கு இந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அண்ட் இந்த இடத்துக்குள்ள நம்ம வரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அடல்ட்டுக்கு வந்து 25 ருபீஸும் அண்டு மோர் ஓவர் சைல்ட்ஸுக்குலாம் வந்து ஃப்ரீ தான். அண்ட் நம்ம சைட்ல வந்து நம்ம டிஃபென்ஸ் பெர்சன்ஸ் அப்படிங்கிறதுனால, ஸோ அவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீ அலோகேட் பண்ணாங்க நமக்கு. ஸோ நம்ம இந்த இடத்த வந்து ஃப்ரீயா வந்து சுத்தி பார்க்க முடிஞ்சது. அண்ட் நம்ம சேனல்ல வந்து இந்த மாரி விஷயங்கள் மட்டும் கிடையாது. இன்னும் சூப்பர் அண்ட் பெக்குலியரான experiment related, money making, share market ரிலேட்டடான videos and self improvement and exciting and இன்ட்ரஸ்டிங்கான videos எல்லாம் நம்ம ஃபியூச்சர்ல அப்டேட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு இன்னும் வேற ஏதாவது கன்டென்ட் வேண்டும், உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சில ஐடியா இருந்தாலும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஸோ எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய அப்டேட்ஸ் நம்ம வந்து நம்ம வீடியோஸ்ல வந்து கொண்டு வரலாம். அண்டு இது போல நிறைய கிவ் அவேஸ்லாம் நம்மளோட சேனல்ல கொடுப்போம். இன் ஃபியூச்சர்ல ஃபிட்னஸ் ரிலேட்டட் கண்டென்ட்ஸ் சேலஞ்சஸ்லாம் பண்ணுவோம். ஸோ இது போல உங்களுக்கு வீடியோஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. And thank you for வாட்சிங். See you all.